வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரவை வீட்டுக்கு அனுப்ப எந்த ஒரு சக்திக்கும் ஆதரவளிக்க தயார், சாமர சம்பத் பகிரங்கம். தீவிரமடையும் செம்மணி விவகாரம், பின்னி பிணைந்த நிலையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எண்புக்கூடுகள். தூர பிரதேசங்களுக்கு இலகுரக தொடருந்துகளை இணைக்க அமைச்சரவை அனுமதி. பாதாள உலக குழுவினர் கைது செய்யப்பட்டதால் நாமலேன் கலவரமடைகின்றார் அமைச்சரவை பேச்சாளர் சாடல். தென்னிந்திய அரசியல்வாதிகளுக்காக ஜனாதிபதி கச்சதீவு செல்லவில்லை, நலிந்த ஜயதிஸ்ஸ. தொடர்வன விரிவான செய்திகள். தற்போதைய அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து புதிய சக்தி ஒன்றை உருவாக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் வலியுறுத்தியுள்ளார். இந்த அரசாங்கத்தை விரைவில் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அதற்காக எந்த ஒரு சக்திக்கும் ஆதரவளிக்க தயார். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து புதிய அணியொன்றை உருவாக்க வேண்டும். அதன் மூலம் இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப முடியும். அவ்வாறான ஒரு அரசியல் அணி ஏற்பட்டால் அதன் மிதிப்பலகையில் தொங்கிக் கொள்ள நானும் தயாராக இருக்கின்றேன் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச சமூகத்தை நோக்கி காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் நாளுக்கு நாள் மனித புதைகுழி விவகாரங்களும் தீவிரமடைகின்றன. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழியிலிருந்து தொடர்ந்து எலும்புகள் வெளியிடப்பட்ட வண்ணமே உள்ளன. இதன்படி செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழியில் நாற்பத்தி மூன்றாவது நாள் அகழ்வு பணி நேற்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது நான்கு எலும்புக்கூடுகள் வெளிப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகியுள்ள சட்டத்தரணி ரணிதா ஞானராஸ் தெரிவித்துள்ளார். மேலும் நேற்று சுமார் எட்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்த நிலையில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் இதுவரை மொத்தமாக இருநூற்றி முப்பத்தி ஐந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவற்றில் இருநூற்றி இருபத்தி நான்கு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தூர பிரதேசங்களுக்கான பயணிகள் போக்குவரத்து சேவையினை மேம்படுத்துவதற்காக மூன்று பெட்டிகளை கொண்ட இலகுரக தொடருந்துகளை உள்ளூரில் ஒருங்கிணைக்கும் திட்டத்திற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. டீசல் இயந்திரங்களால் இயக்கப்படும் மின்சார கட்டுப்பாட்டு அமைப்புகள் மற்றும் நவீன வசதியுடன் கூடிய இந்த தொடருந்துகள் புத்தளம், மட்டக்களப்பு மற்றும் மிகிந்தலை போன்ற பகுதிகளில் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு பெட்டியும் இருநூறு முதல் இருநூற்றி நாற்பது பயணிகள் மற்றும் பொருட்களை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்டதாக அமையவுள்ளது. குறைந்தளவான பயணிகள் காரணமாக கிராமப்புறங்களில் வழமையான தொடருந்து சேவையினை முன்னெடுப்பது பொருளாதார ரீதியாக நட்டத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நிலையிலே இலகுரக தொடருந்துகள் தொடர்பான யோசனை போக்குவரத்து அமைச்சரினால் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவிலிருந்து பாதாள உலக செயற்பாடுகளுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டமை சாதாரண விடயமல்ல. இந்த விடயம் தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ ஏன் கலவரமடைகின்றார் என்பது எமக்கு தெரியும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்தோனேஷியாவிலிருந்து பாதாள உலக செயற்பாடுகளுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டமையை சாதாரணமாக கருத வேண்டாம். எமது குற்றப்புலனாய்வு பிரிவினர், இரு நாட்டு போலீசார், சர்வதேச போலீஸ், இந்திய புலனாய்வு பிரிவினர் உள்ளிட்ட பல தரப்பினரின் அர்ப்பணிப்பான சேவைக்கு அமைய இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஐவரையும் நாட்டுக்கு அழைத்து வருவதென்பது சாதாரண விடயமல்ல. இதனை விட பாரிய குற்றங்கள் தொடர்பில் அறிந்திருப்பதால் நாமல் ராஜபக்ஷவுக்கு இது சாதாரண விடயமாக இருக்கலாம். எனவே இது அவர்களுக்கு சிறிய விடயமாக இருந்தாலும் நாட்டுக்கு பெரிய விடயமாகும். அடுத்த கட்ட விசாரணைகளில் வெளியாகவிருக்கும் தகவல்களில் இதனுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் உட்பட பலரது தகவல்களும் வெளியாகும். படிப்படியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அதற்கமைய சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். விசாரணைகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் போலீசாரும் மேலதிக தகவல்களை ஊடகங்களுக்கு வழங்குவர். மக்களின் பாதுகாப்பிற்காக எடுக்கப்படும் நடவடிக்கைகளை சிறிதாக எண்ண வேண்டாம் என்றும் சற்று முற்போக்காக சிந்திக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். அண்மையில் ஊடக அடையாள அட்டையை பயன்படுத்தி கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே சிலரது தனிப்பட்ட தகவல்களை பாதுகாக்க வேண்டியது அவசியமாகும். இந்த விடயத்தில் நாமல் எதற்காக இந்த அளவுக்கு கலவரமடைந்தார் என்பது எமக்கு தெரியும். குற்றங்களுடன் தொடர்பற்ற எவரும் வீணாக கலவரமடைய தேவையில்லை. மாறாக வேறு தகவல்கள் தெரிந்திருந்தால் அவற்றை போலீசாருக்கு வழங்குவது சிறந்ததாகும். இங்கு எந்த ஒரு பிரச்சாரமும் முன்னெடுக்கப்படவில்லை. போலீசாரை கௌரவிப்பதற்காகவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விமான நிலையத்துக்கு சென்றிருந்தார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தென்னிந்திய அரசியல்வாதிகளுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கச்சத்தீவு செல்லவில்லை. அது எமக்கு உரித்தான நிலப்பரப்பாகும். எனவே கச்சத்தீவு தொடர்பில் நாம் மீண்டும் பேச வேண்டிய தேவையில்லை. அரசு தலைவர் என்ற ரீதியில் ஜனாதிபதியால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அங்கு செல்ல முடியும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி திட்டங்களை சிலவற்றை ஆரம்பித்து வைப்பதற்காகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்தார். யாழ்ப்பாணத்தில் மாத்திரமன்றி கிழக்கு மற்றும் ஏனைய மாகாணங்களிலும் அபிவிருத்தி திட்டங்களை திறந்து வைக்கும் நிகழ்வுகளில் எதிர்வரும் மாதங்களில் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். ஜனாதிபதியின் கச்சத்தீவு விஜயம் அதிவிசேடமானதல்ல. தென்னிந்தியாவில் அவ்வப்போது அரசியல் தலைவர்கள் கச்சத்தீவு குறித்து பேசுவது வழமையானதொரு விடயமாகும். அவர்கள் தமக்காக வாக்குகளை அடிப்படையாக கொண்டு கச்சத்தீவு தொடர்பிலோ அல்லது வடக்கு மக்களின் பிரச்சினைகள் தொடர்பிலோ வாக்குறுதிகளை வழங்குவர். எனவே கச்சத்தீவு தொடர்பில் நாம் மீண்டும் பேச வேண்டிய தேவையில்லை. கச்சத்தீவு எமக்கு உரித்தான நிலப்பரப்பாகும். அதில் சுற்றுலா அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து அப்பகுதியை அபிவிருத்தி செய்வது குறித்தும் கூடுதல் அவதானம் செலுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் தென்னிந்தியாவில் கூறப்பட்ட கருத்துக்கும் ஜனாதிபதியின் கச்சத்தீவு விஜயத்துக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. அரசு தலைவர் என்ற ரீதியில் நாட்டில் உள்ள சகல பிரதேசங்களுக்கும் ஜனாதிபதியால் செல்ல முடியும். அவ்வாறு செல்லும் போது மக்களுடன் கலந்துரையாடி அப்பகுதிகளில் முன்னெடுக்கப்பட வேண்டிய அபிவிருத்திகள் தொடர்பில் நேரடியாக அவதானம் செலுத்தினால் அது சிறந்ததாகும். நாம் அறிந்த வகையில் இதுவரையில் அரசு தலைவர் ஒருவர் கச்சத்தீவுக்கு செல்லவில்லை. அந்த வகையில் ஜனாதிபதியின் இந்த விஜயம் மிக முக்கியத்துவமுடையதாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.